ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரை சுற்றி காட்டட்டா? பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு சுற்றி காட்டுறேன், அப்புறம் அந்த இது என்னெல்லாம்னு சொல்கிறேன், சரியா? மேலே வரைக்கும் தெரியும். காத்தாடி ஏதாவது தெரியுதா? ஆறில் மணியாக்கு நேராக தெரியும் மேலே. காத்தாடி தெரியுமா? காத்தாடி தெரியலல்ல? தெரியல. எங்கள் ஊர் எப்படி இருக்குது? இதெல்லாம் வயல்வெளிகள், சரியா? வயல்வெளிகள். எப்போனாலும் மழை வரலாம், அப்படி இருக்குது. இது சூரியன் எப்படி ஒளிச்சு தெரியாது பாருங்க, மழை மேகத்துக்கு இடையில நிற்காரு. ஃபுல்லும் இருட்டாச்சு. நினச்ச நேரத்துக்கு மழை பெய்யும் எங்கள் ஊரில். வியூ எப்படி இருக்குது? வயல். ஆனால் ஒரு குளம் தெரியுதா? குள கதைலாம் சொல்லுவேன் நீ. குளம், மலைகள், ஆர். குட்டி ஓட போகுதா தெரியுதா? அது குளிப்பா, அதில் குளிப்போம். எப்படி இருக்குது? வேறு என்ன சொல்லலாம்? வேறு என்ன சொல்லலாம்னா, அண்ணா ஒரு குளம் தெரியுதுல, அந்த குளத்து கதை சொல்லட்டா? அந்த குளத்துல தான் சிம்புவோட அந்த காதல் வளத்தின் சாங் இருக்குல்ல, காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், அந்த சாங் தான். அந்த சாங்கில் ஒரு கல்லுக்கு நடுசில் நின்றுக்கிட்டு நிற்க மாதிரி, குளத்துக்கு நடுசில் ஒரு ரெண்டு கல்லுக்கு இதில் மேலே ஏறி நின்று பாடுற மாதிரி ஒரு சீன் வரும் காதல் வளர்த்தேன் சாங்கில். அது இந்த குளம் தான். ஓகே. அப்புறம் அந்த குளத்து கதை, அந்த குளத்து கதையை சொல்லணும்னா, தேவா படம் இருக்குல்ல, தேவா படத்தில் விஜய் குளிக்கிற மாதிரி, ஹீரோயினும் விஜயும் குளிக்கிற மாதிரி மீன் கடிக்கிற சீன் வரும் தெரியுமா? விஜய் கொலுசு போட்டிருப்பார் தேவா படத்தில், ஞாபகம் இருக்கா? அதில் குளிக்கிற சீன் வரும்ல, அதுதான் அந்த ஆலமரம் தெரியுதுல்ல, அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் ஒரு கரை இருக்குது, அதை ஒட்டுனால இருக்கிற கரை, அந்த கரையில் வச்சு தான் நடக்கும் அந்த சீன்னு. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கரை உண்டு, அதில் தேவி அவள் பேர் தெரியலையே அந்த பொண்ணு, யுவராணி இல்லை தெரியல, சரி விடுங்க. இந்த விஜயும் அந்த ஹீரோயின் மட்டும் வரக்கூடிய சீன் இந்த இதில் வச்சு தான் நடக்கும். சரியா? அப்புறம் அப்புறம் விஜய் கதை. அடுத்த விஜய் கதை தான். அதே விஜய் கதைன்னு பார்க்கும்போது அண்ணா ஒரு இடம் இருக்குது தெரியுதா? அண்ணா லாரி போகுது தெரியுமா? லாரி குட்டியானா பைக் போகுதுல, அந்த இடத்துல தான் விஜய் தேவா படத்தில் விஜயோட என்ட்ரி. அந்த தென்னை மரம் தெரியுதுல, அந்த தென்னை மரம் பக்கத்தில் விஜயோட என்ட்ரி. விஜய் வந்து அந்த ஊரில் வந்து இறங்குவாராம், அவங்க ஊருக்கு அங்கே வந்து இறங்குவார். அந்த சீன், அந்த அந்த புள்ள போயிட்டு இருக்கு தெரியுமா, அந்த இடத்துல வந்து இறங்குவார். அது ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி, அதில் இறங்குவாராம் தெரியுதா அந்த இடத்துல. அதான் ஃபஸ்ட்டு சீன், என்ட்ரி சீன் விஜயோட தேவா படத்தில். அப்படி இந்த மலையை வியூ காட்டுவாங்க, விஜய் இறங்கி இந்த மலையை பார்க்குற மாதிரி அப்படி இப்படி பார்ப்பார். அது வந்து தேவ படத்தில் ஃபஸ்ட் சீன். சரியா? அடுத்தது ஐயா படத்தை சொல்லுவோம். அதே சீன், அதே இடம் தான். அதை பாருங்கள், அதே இடத்துக்கு பக்கத்தில் ஒரு காமெடி தெரியுதா? யாருக்கா தெரியுதா? இல்லைங்க, சூப்பராக காட்டுறாரு அண்ணா தெரியுதா? அண்ணா ஒரு காமெடி போட்ட ஒரு தெரியுதா? பக்கத்தில் வைக்கோல்லாம் போட்டு வச்சிருக்கு, மூடி வச்சிருக்கு பாருங்க. அதில் ஒரு கேட்டு தெரியுதா? அந்த ஆட்டோ இடையில தெரியுது அண்ணா தெரியுது, அது ஒரு கேட் ஆகும். அந்த கேட்டில் இருந்தால் என்ன படம் தெரியுமா? ஐயா படத்தில் நயன்தாராவுக்கு வண்டிக்கு பிரேக் பிடிக்காமல் போகும் தெரியுமா? நயன்தாரா வருவாங்க, பிரேக் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரத்குமார் அவங்கள பிடிப்பாங்க. அந்த சீனில் அதில் தான் வரும். அங்கே தான் செங்கலெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அதில் வச்சு தான் எடுத்திருக்காங்க ஐயா படம் சீன். சரியா? அடுத்த படம்னு பார்த்தா அந்த மலை, இந்த மலையில் என்ன தெரியல ஒரு வீடு, அதுக்கு பக்கத்தில் இந்த ஆலமரத்துக்கு நேராக பேக் சைடில் அதில் வந்து ஒரு வீடு, பழைய காலத்து வீடு இருக்கும். அந்த வீடெலாம் என்ன படம் தான், ஆவாரம் பூவா, ஆவாரம் பூ தான் நினைக்கிறேன். இந்த சாமி கிட்ட சொல்லி வச்சு அந்த படம் இருக்குல்ல, ஒரு பாட்டு, அந்த பாட்டு அந்த படம் வந்து அதில் அந்த ஹீரோயினோட வீடு அந்த மலையில தான் இருக்கும், அந்த மலை சைடில் இருக்கும். அப்படி ஒரு பழைய வீடு உண்மையில உண்டு, அந்த வீட்டில் வச்சு தான் எடுத்தாங்க. அந்த வீட்டில் ஒரு லேடி, 7 குழந்தை உண்டு. அவங்க என்ன பண்ணாங்க, ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்களும் அவங்களோட 7 பசங்களில் 6 பொம்பளை பிள்ளை, ஒரு பையங்க. அவங்களா அந்த பொம்பளை, அந்த வீட்டில் உள்ள பொம்பளை, அந்த சொன்ன ஆவாரம் பூ படத்தில் நடித்த பொம்பளை இருக்காங்க, அந்த வீட்டு ஓனர் பொம்பளை ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த 7 பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்து அந்த குளத்துல விழுந்து செத்துட்டாங்க. அதில் வந்து ஒரு பையன் மட்டும் உண்டு. அந்த பையன் தப்பி ஓடிட்டான், அவன் உயிரோட தான் இருக்கான் இப்போ. அந்த அம்மா அந்த 6 பொம்பளை பிள்ளைகளுமா அந்த குளத்துல இறந்தாரு, மிதந்தாங்களாம் அந்த டைமில்.
சொல்லுவாங்க. அது ஒரு கதை, சோக கதை, கஷ்டம்தான். ஹஸ்பண்ட் போயிட்டாரு, அது ஒன்று. அப்புறம் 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 வரணும். போயிட்டு அப்புறம் வேறு என்னடா தெரியும். அப்புறம் அந்த கார்த்திக்கு ராதிகா முத படம் இருக்கலாம், அதில் ஒரு சீன் உண்டு, அது எங்கன்னு ஓர்மை இல்லை. சரி, இப்போதைக்கு இவ்வளோதான். இன்னொன்று சொல்லிட்டா, இன்னொன்று ஆனால் தெரியுதா, ஒரு பாலம் தெரியுதா? அதுதான் புத்தேரி பாலம். தெரியாது, தெரியல, ரொம்ப தூரம். அடா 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 அடா, ஆட்டல அதான் அடுத்து. இப்போ அதான் புத்தேரி பாலம் தெரியுதா? ஸ்லோ பண்ணி ரொம்ப ஜூம் பண்ணிட்டோம். அந்த பாலம் தெரியுதா? அது கீழே ரயில்வே ஸ்டேஷன்லாம் உண்டு. நான் இது ஒருக்கா வந்து ட்ரெயின் வந்து ஒரு பாலத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது அந்த தான் அந்த பாலத்துக்கிட்ட வச்சு என்ன எடுத்துருப்பாங்கன்னா, ஒரு பாட்டு உண்டு, விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடின்னு ஒரு பாட்டு உண்டுல, அது யார்? சூர்யாவோடது. அது அங்கே வச்சு தான் அந்த பாலம். அதில் ஃபுல்லாக அதுலேருந்து அந்த பாலம் அப்போ கிடையாது, அந்த ரோட்டு கீழே இருக்குல்ல, ரோட்டில் அப்படி வர மாதிரி அதில் ஒரு குளம் உண்டு, புத்தேரி குளம். அந்த குளத்துக்கிட்ட வச்சு நடக்கும். இது இப்போதைக்கு எனக்கு இவ்வளோ தான் தெரியும். வேறு ஏதாவது தெரிஞ்சால் சொல்கிறேன். வேறு என்ன, வேறு எவ்வளோ மழை வரும் போல் இருக்குது. எப்போனாலும் எப்போனாலும் வரலாம். இருட்டியாச்சு நல்லா. நான் இனி கீழே கிளம்புறேன். சுற்றிட்டு இருக்கு மழைக்கு, இதில் நல்லா இருட்டிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து நல்லா பிடிச்சிருந்தனாலும் பிடிக்காட்டாலும் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். போக போக பிடிக்கும். ஓகே.